Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024ஆம் ஆண்டுடைய கடைசி சந்திரகிரகணம் எப்போ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது சந்திரகிரகணம் நடக்கக்கூடிய சரியான நாள் நேரம் எப்போ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கூடவே கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய இந்த சந்திரகிரகணம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திரகிரகணம். ஆல்ரெடி ஒரு சந்திரகிரகணம் வந்து மார்ச் மாதத்தில் வந்திருந்தது. இப்போது அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சந்திரகிரகணம், இறுதி சந்திரகிரகணம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரவிருக்குது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா காலையில் 6:11 மணிக்கு தொடங்கி 10:17க்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரங்களுக்கு இந்த கிரகணமானது நீடிக்கும். இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை, பீக் ஸ்டேஜ் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 8:14க்கு இருக்கும். நிமிடங்களில் பார்த்தீங்கன்னா 246 நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். கிரகணம் ஏற்படுறதுனால கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். குழந்தை வந்து இந்த மாதிரி ஊனமாக பிறப்பாங்க, கை காலில் பிரச்சனை இருக்கும், பிறவி குறைபாடுகள் இருக்கும், வாய் பிளந்த நிலையில் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சயின்டிஃபிக்கான ரிசர்ச் பண்ணி ப்ரூஃபும் வெளியிடவில்லை. அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. பட் இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலகாலமாக வந்து கிரகண நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாதுன்னு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய மனதுக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலிலையும் சரி ஒரு அமைதி நிலவும். அதே போல் வந்து நம்மளுடைய குழந்தையும் வந்து ஆரோக்கியமாக பிறப்பாங்க. பெரியவங்க சொன்னது வந்து சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லும்போது அது நம்மளுடைய நன்மைக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசார ஏற்றுக்கணும். அதை நம்ம செய்யறதுனால ஒருபோதும் நம்ம கெட்டு போக மாட்டோம். கண்டிப்பாக வந்து அதில் நமக்கான நன்மைகள் வந்து நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிரகணம் நேரத்தப்போ வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கிரகண நேரத்தப்போ பார்த்தீங்கன்னா ரேடியேஷன், அதாவது கதிர்வீச்சு வந்து ரொம்பவே அதிகப்படியாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வெளியே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கதிர்வீச்சுகள் நம்மளை தாக்கும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய குழந்தையும் பாதிக்கும் இல்லையா? அதனால் வந்து பெரியவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிரகண நேரத்தில் நம்ம கர்ப்பிணி பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வந்து கிரகண நேரத்தில் புவியீர்ப்பு சக்தியில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால தான் வந்து கிரகணம் ஏற்படும் போது முன்ன காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த உலக்கை வந்து நிமிர்ந்துட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? புவியீர்ப்பு சக்தியில் அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம கூர்மையான பொருட்களெல்லாம் கிரகண நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கத்தி, அருவாள், அருவாள் மனை, கத்திரிக்கோள் இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு காரணமும் இதுதான். அந்த நேரத்தில் வந்து பூமியோட கிராவிட்டியில் வந்து அவ்வளோ சேஞ்சஸ் இருக்கும் இல்லையா? தவறத்தில் நம்ம கை கால்களை வந்து வெட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் கூர்மையான பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் சமைக்கணும் அப்படின்னா யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கிற மற்றவங்கள வந்து காய்கறிகள் நறுக்கிறதெல்லாம் அவங்கள பார்த்துக்க சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமில் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது பெட்டர். சிலர் வந்து கேட்குறீங்க தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, தாராளமாக நீங்கள் படுத்து தூங்கலாம். தேவையில்லாத குழப்பம், நம்ம குழந்தைக்கு இது ஆகிடுமோ அது ஆகிடுமோன்னு பயம் பதட்டம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக தூங்கலாம். அது ஒரு பெட்டர் ஆப்ஷன். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க ஜன்னலில். அப்படி இல்லைன்னா கார்ட்போர்டு இல்லைன்னா பேப்பர் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த சன்லைட்டில் வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாமல் வெளியே போகக்கூடாது. தவிர்த்து உங்களுக்கு ஸ்கேன் அப்போ எடுக்கணும், டாக்டரோட அப்பாயின்மெண்ட் முக்கியமாக இருக்குது, அல்லது டியூ டேட் இருக்குது, பெயின் வந்துருச்சு, இந்த மாதிரியான ரீசனுக்கு வந்து நீங்கள் தவிர்க்க முடியாமல் வெளியே போகணும் இல்லையா? அந்த நேரத்தில் உங்களை நல்லா கவர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வெளியே போகலாம். டிவி, மொபைல் இதெல்லாம் பார்க்கலாமா, யூஸ் பண்ணலாமான்லாம் கேட்பீங்க. அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அவசியமாக கால் பேசணும், கண்டிப்பாக வந்து இந்த கால் நான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணி பேசலாம். மற்றபடி தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. மிக்ஸி, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, டிவி இதெல்லாம் ஆன் பண்ணும்போது, சுவிட்ச் ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கை வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நார்மல் டேஸ்லேயும் இதை நீங்கள் பண்ணணும். கிரகண நேரத்தில் அப்படின்னு தனியாலாம் கிடையாது. ப்ரெக்னன்சி அப்படின்னாலே நீங்கள் வந்து உங்களை ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். வழுக்கிற தரையில் நடக்கக்கூடாது, ஹீல்ஸு செப்பல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரிலாம் எதுக்காக சொல்கிறாங்க? நமக்குள்ளே ஒரு உயிர் வளர்ந்துட்டுருக்கு இல்லையா, நம்மளோட அலட்சியத்தினால அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க. அந்த விஷயங்களையும் நீங்கள் கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மொபைல் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணுறது, லேப்டாப் சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணுறது, லேப்டாப்பை மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. சாப்பிட்லாமா, தண்ணி குடிக்கலாமா, தூங்கலாமான்லாம் கேட்காதீங்க. நீங்கள் இதெல்லாம் தாராளமாகவே பண்ணலாம். ப்ரெக்னன்சி டைமில் பசித்துட்டு இருக்கக்கூடாது, தாகத்தோடு இருக்கக்கூடாது. அதே போல் வந்து யூரினை ஹோல்ட் பண்ணுறது, மோஷன் ஹோல்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணவே கூடாது. கரெக்டான டைமில் வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுத்த மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். அதே போல் சத்துமிக்க உணவுகளை வந்து சாப்பிடணும். ஸோ கிரகணம் அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். எளிதில் செரிக்கக்கூடிய உணவாக பார்த்து நீங்கள் அந்த டைமில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். தண்ணி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இருக்கிற பாத்திரத்தை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. உங்களுடைய உணவுப் பொருட்களை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் படிக்கலாம், பிடிச்ச தெய்வத்தை வந்து வழிபடலாம். இதன் மூலமாக வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம், பயம், பதட்டமெல்லாம் இருக்காது. மனசு வந்து அமைதியாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு 4.5 மணி நேரம். இதை தாராளமாக வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து சேஃபாக உங்களுக்கும் சரி உங்கள் பேபிக்கும் சரி நீங்கள் அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லையா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கிரகணம் நீட்டிக்கக்கூடிய அந்த 246 நிமிடங்கள் மட்டுமாச்சும் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே சேஃபாக இருந்து உங்களோட பேபியை வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.